அன்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். இதுவும் ஒரு முக்கியமான பதிவு தான். முக்கியமான பதிவு தான் அப்படின்னு சொல்லி வரும்போது, வாழ்க்கையில சொத்துகள் வாங்கக்கூடிய ஒரு நிலைமை எல்லா மனிதனுமே ஆசைப்படக்கூடிய ஒன்று. சொத்து வாங்குறதுன்னு ஒரு சின்ன விஷயம் கிடையாது. அது காலகாலத்திற்கும் வந்து என்ன சொல்லலாம்னா, நம்முடைய சந்ததிகள், நம்முடைய பேரம்பேத்திகள் வரைக்கும் அனுபவிக்கக்கூடிய சொத்துக்களாக இருக்கணும். சும்மா வாங்கின பிறகு ஒரு தலைமுறைக்கு பிறகு அடுத்த தலைமுறைகள் வந்து அதை விற்கக்கூடிய சூழ்நிலைகளோ அல்லது பராமரிக்கக்கூடிய தன்மைகள் இல்லாமல் போய்விட்டது என்று சொன்னால் அதுக்கு எந்த பிரயோஜனமும் இல்லை. அப்போ சொத்து வாங்குவது என்பதே ஒரு அசையா சொத்து, ஒரு தோட்டம், ஒரு வீடு, எது வாங்கினாலும் அது வந்து நமக்கு வந்து ஒரு ஃபேவரட்டான ஒரு விஷயமா இருக்கும். அந்த ஃபேவரட்டான விஷயமாக இல்லை என்று சொன்னால் நம்மளால் ஒன்றும் பண்ண முடியாது. அதனால தான் எந்தெந்த மாதங்களில் வந்து சொத்து வாங்கலாம், எந்தெந்த மாதங்களில் பிறந்தவர்கள் சொத்து வாங்கக்கூடாது அப்படிங்கிற ஒரு கணக்கே இருக்குது. இப்போ எல்லாருமே வந்து என்ன சொல்லலாம்னா, அந்த கணக்கெல்லாம் பார்க்கறது கிடையாது. நாட்களும் பார்க்கணும். ஒரு மாசத்துல சொத்து வாங்கணும்னா அதுல வந்து அந்த சொத்து வாங்கும்போது இருகண்ணுள்ள நாளும் ஜீவனுள்ள நாளும் இருக்கணும். இந்த இருகண் என்பது என்னது? அதாவது முழிப்பு, ரெண்டு கண்ணும் வந்து குருட்டு நாள்ன்னு இருக்குது. முழிப்பு நாள் அப்படின்னா ரெண்டு கண்ணும் இருக்கணும், ஜீவன் இருக்கணும். ரெண்டு கண்ணும் திறந்திருந்தா என்ன சார், ஜீவன் இல்லைன்னா ஜீவன்னா இந்த ஆத்மா. இதற்கு ஜோதிடத்துல கணக்கு இருக்குது. அந்த விதத்தில் வந்து என்ன சொல்லலாம்னா, நாம் சித்திரை மாதம் சொத்து வாங்கலாமா அப்படின்னா, சித்திரை மாதம் வந்து சொத்து வாங்கலாம். ஏன்னா சூரியன் உச்சமான மாசம், செவ்வாய் வந்து ஆட்சியான மாசம். இந்த மாதத்தில் வந்து சொத்து வாங்கினால் வந்து அந்த சொத்தை வந்து என்ன சொல்லலாம், நம்முடைய சந்ததிகள் வந்து நன்றாக அனுபவித்து பேரம்பேத்தி முதல் கொண்டு வந்து அனுபவிக்கக்கூடிய ஒரு வாய்ப்புகள் கண்டிப்பாக வரும். ஆனால் புரட்டாசி மாதத்தில் போய் பிறந்தவர்கள், புரட்டாசி மாசத்துல போய் பிறந்தவங்க சித்திரை மாசத்துல சொத்து வாங்கக்கூடாது. என்ன காரணம்? ஒரு ஒப்புக்கு ஒரு சொல்லிட்டு போகக்கூடாது. புரட்டாசியில் போய் பிறந்தால் அட்டமாதிபதி மாசமாக யார் வருவார்கள் அப்படின்னா சித்திரை மாசம்தான் வரும். அதனால எந்த ஒரு மனிதனும் இப்போ சித்திரை மாதம் வந்து சொத்து வாங்கினீங்கன்னா நீங்கள் புரட்டாசி மாதம் பிறந்தவராக கண்டிப்பாக இருக்கக்கூடாது. அப்படி இருந்தால் அந்த சொத்து சிறப்பாக இருக்காது, பிரச்சனைகளை உண்டு பண்ணும், கஷ்டத்தை உண்டு பண்ணும். அதற்கு பிறகு வந்து அதை வந்து என்ன சொன்னால் பராமரிக்க முடியாது. அதற்கடுத்து வைகாசி மாதம் சொத்து வாங்கக்கூடாது. என்ன காரணம்னா, ஏன் வைகாசி மாதம் போய் சொத்து வாங்கக்கூடாது அப்படின்னு சொல்றோம்னா, வைகாசியில போய் வந்து என்ன சொல்லலாம்னா ராகு கேதுகள் வந்து என்ன சொல்லலாம்னா வந்து நீச்சமாகிற ஒரு இடம். அப்ப ராகு கேதுகள் என்று சொல்லக்கூடியது நம்ம முன்னோர்களுடைய ஆசீர்வாதம் எப்பயுமே வேணும். எந்த ஒரு சூழ்நிலையிலையும் முன்னோர்களுடைய ஆசீர்வாதத்திற்குண்டான கிரகங்கள் அப்படின்னு சொல்லி கொடுக்கும்போது ராகு. ஏன்னா அங்க சந்திரன் உச்சமாகிறாரு. ஏன்னா சந்திரன் உச்சமானாலும் ரிஷப மாசத்திற்கு வந்து ரிஷப மாசத்தில் போய் பிறந்தாலும், ரிஷப லக்கணத்தில் போய் பிறந்தாலும், ரிஷப ராசியில் போய் பிறந்தாலும் அவர்களுக்கு எப்பயுமே வீடு மனை சொத்து வாங்கினால் கண்டிப்பாக பெரிய பிரச்சனை வந்து கண்டிப்பாக இருக்கும். அந்த ரிஷபத்திற்கு மட்டும் என்ன சொன்னான்னா, காலபுருஷனுடைய சரம் என்று சொல்லக்கூடியது, காலபுருஷனுடைய சரம் என்று சொல்லக்கூடிய கடகம், துலாம், மகரம், மேசம் ஆகாது. அப்ப இந்த சரராசிகள் தான் சொத்து பத்துகள். சரராசி தான் சொத்து பத்துக்கள். சரம் என்பது நாலாம் இடம், காலபுருஷனுடைய நாலாம் இடம் என்பது சரம், ஏழாம் இடம் என்பது சரம், 10ஆம் இடம் என்பது சரம், 12ஆம் இடம் என்பது சரம். இதுதான் நாம் மனதார வந்து என்ன சொன்னோம்னா உருவாக்கி நாலாம் இடத்தை நம்ம உருவாக்க முடியும், சொத்தை உருவாக்க முடியும், வாகனத்தை உருவாக்க முடியும், ஒரு மனைவியை வந்து நம்ம கொண்டு வர முடியும், ஒரு கணவனை நம்ம கொண்டு வர முடியும், 10ஆம் இடம் ஆகிய வேலையை நம்ம வாங்க முடியும். 12ஆம் காலபுருஷனுடைய லக்கணமே இவர்களுக்கு 12ஆம் இடமாக வருகின்ற காரணத்தினால் அதுல கொஞ்சம் நிம்மதி இல்லாமல் இருப்போம். அதனாலதான் வைகாசி மாசத்தை வந்து யாரும் விரும்புறது இல்லைன்னா தெரியாது. ரெண்டாவது, அப்படியே நீங்க வாங்கினீங்கனால என்ன சொன்னா, ஐப்பசி மாசம் போய் பிறந்தவங்க என்ன சொன்னா வைகாசி மாசத்துல சொத்துக்கள் வாங்காதீர்கள். வாங்கினால் வந்து என்ன சொன்னா பிரச்சனைக்குரியதாக இருக்கும், பிரச்சனைக்குரியதாக இருக்கும். ஆனால் வந்து என்ன சொன்னான்னா வந்து நீங்கள் வைகாசி மாசம் பிறந்தவர்களாக இருந்து வந்து வைகாசி மாசத்திலே சொத்து வாங்கக்கூடாது. அந்த மாதத்தில் வந்து அவ்வளவு தூரத்திற்கு வந்து என்ன சொல்லலாம்னா சொத்து வாங்குவது சிறப்பாக இருக்காது அப்படின்னு சாஸ்திரம் சொல்லுது, நான் சொல்லலை. ஐப்பசி மாசம் போய் பிறந்தவங்க வைகாசி மாசம் பத்திரம் முடிப்பதோ பால் காய்ச்சுவதோ கொஞ்சம் வந்து நீங்கள் யோசனை பண்ணி தான் செய்யணும். என்ன காரணம், ஐப்பசி மாசத்திற்கு வந்து என்ன சொன்னா வைகாசி மாதம் எட்டுக்குடைய அட்டமாதிபதி மாசமாக வருகின்ற காரணத்தினால அங்கே பிரச்சனையை கொடுத்துரும். அதற்கு அடுத்து வந்து ஆணி. பொதுவாக ஆணியை வந்து கூனி என்பார்கள். ஆணி மாசத்தில் வந்து எந்தவித திருமணம் செய்ய மாட்டாங்க, ஒரு நல்ல காரியங்கள் செய்ய மாட்டாங்க, பால் இது குடும்பத்திற்கு வந்து பால் காய்ச்ச மாட்டாங்க. இப்போ யாரும் எதையுமே பார்க்கறது கிடையாது. இருப்பினும் ஆணி மாசம் எப்பயுமே நன்மை பயக்காது. ஆணி மாசம் நன்மை பயக்காது. அதே சமயத்துல ஒரு சந்தர்ப்ப சூழ்நிலையால் நான் வாங்க வேண்டிய சூழ்நிலை வந்து விட்டது அன்றைய காலகட்டம் அப்படின்னு நினைக்கிறவங்க கார்த்திகை மாசத்தில் போய் பிறந்தவங்க ஆணி மாசம் சொத்து வாங்கக்கூடாது. ஏன்னா கார்த்திகை மாசத்தில் போய் பிறந்தவர்களுக்கு அஷ்டமாதிபதி என்று சொல்லக்கூடிய மிதுன மாசம் வந்து அஷ்டமாதிபதியாக வருகின்ற காரணத்தினால் நீங்கள் கார்த்திகை மாதம் வந்து கண்டிப்பாக சொத்து வாங்கக்கூடாது. அப்ப ஆணி மாதம் மொத்தமாக அசையா சொத்துக்களை யாருமே வாங்காதீர்கள். ஆணி மாசம் அசையா சொத்துக்களை யாருமே வாங்காதீங்க. வாங்கினீங்கன்னா உங்களுக்கு அவ்வளவு தூரத்திற்கு வந்து பெரிய யோகங்கள் இருக்காது, பிரச்சனைகள் தான் உண்டு. பொதுவாக ஆடி மாசம் வந்து என்ன சொன்னான்னா வந்து எப்பயுமே யாருமே சொத்து வாங்கக்கூடாது. அதே சமயத்துல வந்து சில பேர் காலமும் சந்தர்ப்பமும் சூழ்நிலைகள் வந்து எனக்கு வந்து ஏதோ ஒரு நெருக்கடியான சூழ்நிலையில அன்றைய காலகட்டத்தில் வந்து நான் அப்படி எனக்கு சூழ்நிலை வந்து விட்டது என்று சொன்னால் நீங்கள் மார்கழி மாசம் போய் பிறந்தவர்கள் ஆடி மாசம் வந்து சொத்து முடிக்கக்கூடாது. இது வந்து சாஸ்திரத்தில் வந்து வலுவாக சொல்லப்பட்டுள்ளது. அதற்கடுத்து ஆவணி மாசம் சொத்து வாங்க. ஆவணி மாசம் வந்து என்ன சொன்னா சொத்து வாங்கலாம் தாராளமாக உண்டு. ஸ்திர மாசத்தில் வந்து ஒரு அற்புதமான மாசம் ஆவணி மாசம் வந்து கண்டிப்பாக சொத்து வாங்கலாம், எந்த பிரச்சனையும் இருக்காது, நல்லாவே இருக்கும். அடுத்த சந்ததிகள் வந்து அதை நன்றாக அனுபவிப்பதற்குண்டான வாய்ப்புகள் வந்து கண்டிப்பாக உண்டு. ஆனால் தை மாதம் போய் பிறந்தவர்கள் ஆவணி மாதம் சொத்து வாங்கக்கூடாது. தை மாதம் நீங்கள் பிறந்துட்டீங்கன்னா ஆவணி மாதம் எந்த வித பத்திரங்கள் முடிப்பதோ ஒரு திருமணம் பண்ணுவது கூட பண்ணக்கூடாது. என்ன காரணம், அஷ்டமாதிபதி என்று சொல்லக்கூடியது வந்து எப்பயுமே 8ஆம் இடம் என்பது உயிர் மையம் என்று பெயர். உயிர் மையம் என்பது என்ன செய்யும்னா, உயர் மையத்திற்கு வந்து என்ன சொன்னா எப்பயுமே பயமுறுத்தக்கூடிய ஆபத்தை கொடுக்கக்கூடிய சந்தர்ப்பங்களை உருவாக்கி கொண்டே இருக்கும். இந்த உயிர் மையம் என்பது சாதாரணமான விஷயம். 8 என்பது உயிர் மையம். அதில் வந்து என்ன சொன்னான்னா ஒரு பங்காளிகள் பிரச்சனை மாதிரி, 8ஆம் இடம் என்பது ஒரு பங்காளிகள் பிரச்சனை மாதிரி. அந்த பங்காளிகள் பிரச்சனை என்னைக்காவது சுமூத்ரஸா முடிஞ்சிருக்கான்னு நினைச்சீங்கன்னா சந்தோஷமா முடிஞ்சிருக்காது. ஒருத்தன் ஒரு விஷயத்தை கேட்பான், இன்னொருத்தன் இன்னொரு விஷயத்தை கேட்பான். ரெண்டு பேருக்குள்ள பிறகு வேற வழி இல்லாமல் வந்து மனஸ்தாபத்தோடு தான் இந்த 8 என்று சொல்லக்கூடியது ஒரு முடியும். அதனாலதான் 8ஆம் நம்பரை வந்து எல்லாரும் ஒதுக்கி வைக்காங்க. அது இந்த மாதிரி சொத்து முடிக்கிற காலங்களை வந்து என்ன சொல்லணும், நீங்க ரொம்ப கவனத்தில் கொள்ளணும். அது சாதாரணமான விஷயம் கிடையாது. அதனால வந்து என்ன சொன்னான்னா, ஆவணி மாசம் எந்த சொத்து வேணாலும் தாராளமாக வாங்கலாம். ஆனா தை மாத பிறப்பு என்பது, தை மாச பிறப்பு கண்டிப்பா வாங்கக்கூடாது. அதுக்கடுத்து புரட்டாசி மாசம். புரட்டாசி மாசம் எப்பயுமே சொத்து வாங்கக்கூடாது. புரட்டாசி சொத்து வாங்கக்கூடாது. ஆனால் மாசி மாசம் போய் பிறந்தவர்களுக்கு புரட்டாசி ஆகாது, அஷ்டமாதிபதி மாசமாக வந்து. அப்ப மாசி மாசம் போய் பிறந்தவர்கள் புரட்டாசி மாசம் எந்தவித நன்மை தீமைகளையும் வந்து நம்ம பார்க்கக்கூடாது. ரெண்டாவது வந்து குழந்தை பிறப்பெல்லாம் நடக்குது புரட்டாசியில, அது வந்து விதியோடைய அமைப்பு, விதியோடைய அமைப்பு. அதை வந்து நம்ம ஒன்றும் பண்ண முடியாது. சொத்து, அசையா சொத்துக்களை வந்து வாங்கும் போது ஒரு டூ வீலர் கூட, டூ வீலர் என்பது என்ன சொன்னா நம்மளுடைய வந்து சுமந்து கொண்டு போகக்கூடிய ஒரு ஆதிபத்தியம் உடையது. அந்த டூ வீலரை கூட வந்து என்ன சொன்னான்னா நீங்கள் வாங்குவது அவ்வளவு தூரத்துக்கு உசிதமான ஒன்று கிடையாது. அதனால புரட்டாசியில் எந்த சொத்தும் வாங்காதீர்கள். அதற்கடுத்து ஐப்பசி. ஐப்பசியில வந்து சொத்து வாங்கலாம். சூரியன் நேசமான மாசம் அப்படிங்கிறீங்க இல்லையா? இப்ப சூரியன் நேசமான மாசத்துல வந்து எப்படி சொத்து வாங்கலாம்னு சொல்றீங்கன்னா, காரணம் வந்து என்ன சொன்னாங்கன்னா வந்து பொதுவாக வந்து ஐப்பசி என்பது ஒரு இணைகின்ற மாசம்தான். காலபுருஷனுடைய 7ஆம் இடம் என்பது ஒரு இணைவு. இணைவு என்பது வந்து ஒரு பொக்கிஷமான விஷயம். இணைவு என்பது நட்போடு இணைவு, கல்யாண இணைவு, காதல் இணைவு, அனைத்து விதமான இணைவுகளை போட்டு கொடுக்கக்கூடிய மாசம் வந்து ஐப்பசி. ஆனால் அந்த மாசத்தில் சூரியன் நேசமாகிறது. ஏன்னா ஐப்பசி மாசத்திற்கு சூரியன் பாதகம் செய்பவர் வந்து என்ன சொன்ன நேசம் ஆகலாம். பாதகாதிபதி நேசமானா என்ன என்ன ஆயிரப்போகுது? ஒன்றும் ஆக போறதெல்லாம் கிடையாது. பாதகாதிபதி நேசமாயிட்டார், அவ்வளவுதான். ஆனால் நன்மை வரும், அதிர்ஷ்டம் வரும், எல்லாமே வரும். ஐப்பசி மாசம் வந்து அந்த சூரியன் வந்து சுவாதி நட்சத்திரம் 4ஆம் பாதத்தை தாண்டும். சூரியன் 4ஆம் பாதத்தை தாண்டி வரும்போது என்ன சொன்னான்னா வந்து அதுக்கடுத்து வருகின்ற என்ன சொன்னான்னா வந்து விசாகம் 1 2 3 பாதங்கள்ல ஒரு 9 நாள் இருக்கும். 9 நாள் 10 நாள் இருக்கும். இந்த நாளில் வளர்ந்து வளர்வரியாக பார்த்து நல்ல நேரமாக பார்த்து நேரங்காலங்களை வந்து ஜோதிடரிடம் போய் வந்து நீங்கள் குறித்து வாங்கினீர்கள் என்று சொன்னால் கண்டிப்பாக வரும். அதே சமயத்தில் பங்குனி மாதம் போய் பிறந்தவர்கள் ஐப்பசி மாதம் கல்யாணமே முடிக்கக்கூடாது, பால் காய்ச்சி வைக்கக்கூடாது, எந்த வித வந்து நல்ல காரியங்களையும் கண்டிப்பாக பண்ணக்கூடாது. அதையும் யோசனை பண்ணிக்கலாம். கார்த்திகை மாதம் யார் சொத்து வாங்கினாலும் அங்கே லட்சுமி கடாட்சம் இருக்கும். கார்த்திகை மாதம் வந்து யார் சொத்து வாங்கினாலும் லட்சுமி கடாட்சம் இருக்கும். ஆனால் சித்திரை மாதம் போய் பிறந்தவர்கள் கார்த்திகை மாதம் வந்து சொத்து வாங்கக்கூடாது, பத்திரம் முடிப்பு பண்ணக்கூடாது. அது வந்து அவ்வளவு தூரத்திற்கு வந்து விசேஷமான ஒரு அமைப்பாக இருக்காது. அப்ப கார்த்திகை மாசத்தில் வந்து பொதுவாகவே கார்த்திகை மாசத்தில் வந்து ஒரு சொத்து வாங்கினாலோ ஒரு வீடு கட்டி பால் காய்ச்சினாலோ அது வந்து சிறப்போ சிறப்பு அப்படின்ட்டா சிறப்பிலும் சிறப்பாக இருக்கும். லட்சுமி கடாட்சத்தை கண்டிப்பாக கொடுக்கும். சித்திரை மாச பிறப்புக்கு மட்டும் வந்து அந்த மாதத்தில் வந்து எந்த காரிய நல்ல காரியங்களும் நீங்கள் செய்யக்கூடாது. அதற்கடுத்து மார்கழி மாதம் எந்த விதமான சொத்து பத்துகளையும் நீங்கள் பத்திரப்பதிவு செய்யக்கூடாது. அசையா சொத்துக்களுக்கு அட்வான்ஸ் கூட போடக்கூடாது. வைகாசி மாதம் போய் பிறந்தவர்கள் என்ன சொல்லலாம்னா வந்து நீங்கள் வந்து இந்த மாசத்தில் எந்த நல்ல காரியங்களும் செய்யக்கூடாது, ஆகாது. ஏன்னா உங்களுக்கு வந்து 8வது மாதம், உங்களுடைய பிறப்புக்கு 8வது மாதம் நீங்கள் எப்பயுமே கவனமாக இருந்துதான் ஆகணும். அதுக்கடுத்து தை மாதம். தையை வந்து என்ன சார், தை பிறந்தால் வழி பிறக்கும், தை பிறந்தால் வழி பிறக்கும் என்று சொல்லுவாங்க. அதெல்லாம் உண்மை. தை பிறந்தால் வழி பிறக்கும், வேறு எல்லாத்துக்கும் வழி பிறக்கும். அசையா சொத்துக்கள் வாங்கக்கூடாது. அசையா சொத்துக்களோ தோட்டந்தொரவுகளோ வண்டி வாகனங்களோ தை மாதம் வாங்கக்கூடாது. அதே சமயத்தில் ஆணி மாதம் போய் பிறந்தவர்கள் தை மாதம் சொத்துக்கள் வாங்கக்கூடாது. ஏன்னா உங்களுக்கு அது 8வது மாசமாக வந்துடும். அப்ப நம்ம எப்பயுமே நம்மளுடைய பிறப்புக்கு 8வது மாதங்களில் எந்த நல்ல காரியங்களும் செய்யக்கூடாது, திருமணம் முடிக்கக்கூடாது, சொத்துக்கள் வாங்கக்கூடாது, அசையா சொத்துக்கள் வாங்கக்கூடாது, ஒரு நிச்சயதார்த்தம் கூட பண்ணக்கூடாது. அந்த திருமணங்கள் அவ்வளவு தூரத்திற்கு சிறப்பாக இருக்காது. அதற்கடுத்து மாசி. மாசி என்று சொன்னால் நல்ல வளர்ச்சி, நல்ல வளர்ச்சி. மாசி மாசம் என்பது நல்ல வளர்ச்சி வரும். நல்ல வளர்ச்சி அந்த மாதத்தில் வந்து யார் சொத்து முடித்தாலும் அவர்களுக்கு சூப்பரான வளர்ச்சி வரும். பொதுவாக ஒரு அற்புதமான ஒரு ஸ்திரமாசம். அப்படி ஒரு ஸ்திரமாசமாக இருக்கின்ற காரணத்தினால நீங்கள் வந்து என்ன சொல்லலாம்னா கண்டிப்பாக சொத்து வாங்கலாம். ஆனால் ஆடி மாசம் போய் பிறந்தவர்கள் மாசி மாசத்தில் சொத்துக்கள் சார்ந்த விஷயத்தில் வந்து எந்தவித விதம் நீங்க வந்து ஒரு அட்வான்ஸ் கூட போடக்கூடாது, எதுவுமே செய்யக்கூடாது. அப்படி செஞ்சீங்கன்னா கண்டிப்பாக என்ன சொன்னான்னா அது பெரிய பாதிப்புகளை வந்து கண்டிப்பாக உண்டு பண்ணும். அதனால நாம் வந்து என்ன சொல்லலாம்னா செய்யக்கூடாது. ஓகேவா? அதற்கடுத்து பங்குனி மாதம். பங்குனி மாதம் எப்பயுமே பங்குனி மாசத்தில் வந்து கடைசி வந்து ஒரு 15 நாட்கள் விஷ நாட்கள் அப்படின்னு சொல்றோம். விஷ நாட்கள் அப்படின்னு சொல்றதுனாலையும் பங்குனி மாசம் வந்து என்ன சொன்னான்னா ஒரு உபய மாசம். பொதுவாக வந்து உபய மாசம் என்று சொல்லக்கூடிய 4 கார்னர்ல இருக்கிற மாசங்களில் ஒரு கோவில் விழாக்கள் இந்த மாதிரி ஃபங்க்ஷன்ஸ் வந்து கொண்டாடுவாங்க.
வேற எந்த நல்ல காரியங்களுமே பண்ணக்கூடாது என்று தான் சாஸ்திரம் சொல்லுகிறது. அந்த பண்ணக்கூடாது என்பதை நீங்க பண்ணாதீங்க, கண்டிப்பாக நல்லா இருக்கும். பங்குனி மாதம் எதையுமே வாங்கக்கூடாது. ஆவணி மாதம் பிறந்தவர்கள் கண்டிப்பாக என்ன சொன்னான்னா அசையா சொத்துக்களை வந்து காலத்தாலும் சூழ்நிலையாலும் சந்தர்ப்பத்தாலும் நாம் வந்து வாங்கக்கூடாது. சரி, இப்படி ஒட்டுமொத்தத்துக்கு என்ன சொன்னா ஒரு லாஜிக்கை நீங்க சொல்லிட்டீங்க, ஒரு லாஜிக்கை சொல்லிட்டீங்க. அந்த லாஜிக்கை சொல்லிட்டீங்க அப்படின்னு சொல்லி வரும்போது எப்பத்தான் வந்து இப்படி இந்தந்த மாசங்கள் வாங்கலாம், வாங்கக்கூடாதுங்க. உங்க பிறப்புக்கு 8வது மாசம் வாங்க கூடாதுன்னு சொல்றீங்க, அது எல்லாரும் ஏற்றுக்கிடுவோம். ஜென்ரலாக எப்போ சொத்து வாங்கினா நல்லா இருக்கும் அப்படிங்கிற ஒரு கணக்குன்னு ஒன்று இருக்கும் இல்லையா? ஆவணி மாதம், கார்த்திகை மாதம், மாசி மாதம், இந்த மாதத்தில் வந்து எந்த மாதத்தில் போய் பிறந்தவர்களாக இருந்தாலும் சரி, எந்த மாசத்தில் போய் பிறந்தவர்களாக இருந்தாலும் சரி, ஆவணி, கார்த்திகை, மாசி, இந்த 3 மாதம். வைகாசி விட்டுருங்க, ஏன்னா இது வந்து ஒரு பணபர மாசம். பணபர மாசம் இந்த 3 மாசத்தில் வந்து என்ன சொன்னான்னா சொத்து வாங்கலாம்னு சொல்லிட்டான். ஸோ வாங்கலாம்னு சொல்லிட்டா அது 8வது மாதமாக வர, 8வது அந்த ஆவணி 8வது மாசமாகவும் உங்களுடைய பிறப்புக்கு 8வது மாசமாகவும், கார்த்திகை உங்களுக்கு பிறப்புக்கு 8வது மாசமாகவும், மாசி உங்களுடைய பிறப்புக்கு 8வது மாசமாகவும் வர்றதுனால பொதுவாக ஜென்ரலாக எல்லாம் சொல்லிட்டோம். இந்த 3 மாசத்தில் வந்து உங்க பேர்ல சொத்து வாங்கலைன்னா உங்களோட மனைவி பேர்ல வாங்கலாம். மனைவி பேர்ல வாங்க வேண்டாம்னு இருந்ததுன்னா கணவன் பேர்ல வாங்கலாம். பொதுவான ப்ரிடிக்ஷன், பொதுவான வெற்றி, பொதுவான அனைத்து விதமான வெற்றிகளுக்கும் ஆவணியும் கார்த்திகையும் மாசியும் சிறந்த அற்புதமான மாசங்கள். இந்த மாதங்களில் வந்து ஏன்னா கணவன் மனைவி இருவரில் வந்து என்ன சொல்றான்னா இருவருமே வந்து என்ன சொன்னா ஒரே மாதத்தில் வந்து பிறந்திருக்க போவது இல்லை. அப்படி ஒரே மாதத்தில் போய் பிறந்தவர்களை வந்து என்ன சொன்னா இணைப்பதற்குண்டான சந்தர்ப்பங்கள் இல்லை. அப்ப இந்த சொத்து பத்துகளை எப்ப வாங்கி வீடு வாசல்கள் கட்டலாம் என்று சாஸ்திரத்தில் ஒரு வழி சொல்லியிருக்கான். எல்லாரும் 30 வயசுல வாங்கிறேன், எல்லாரும் 40 to 45 தான் சொத்துக்கள் வாங்கி 40 to 45 தான்.
வாங்கி வீடு கட்டலாம். 45க்கு மேலே எப்போ வேணாலும் வாங்கலாம். ஏன்னா இந்த 40க்குள் வாங்கப்பட்ட இளம் காலத்தில் வந்து இப்போ எல்லாருமே வாங்குறாங்கன்னா வந்து என்ன சொன்னா அது வந்து அவ்வளோ தூரத்திற்கு சிறப்பாக இருக்காது. அப்போ 40 to 45 வாங்குங்க. 45க்கு மேலே வாங்குங்க. இந்த ஸ்திர மாசமாகிய ஆவணி, கார்த்திகை, மாசியில வாங்குங்க. ஏன்னா இதுல வந்து கணவன் மனைவி இருவரில் யாருக்கு வேணாலும் பத்திரப்பதிவு பண்ணிக்கலாம். என்ன காரணம்னா நான் சொன்ன விஷயங்கள் வந்து அந்த மாதங்கள் உங்களுடைய பிறப்புக்கு 8வது மாசமாக வரக்கூடாது. இப்படி வாங்கினீங்கன்னா அது தலைத்து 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 வாழையடி வாழையாக வாழையடி வாழையாக வந்து வளரும். அதை சந்ததிகள் அனுபவிக்கும். பேரம்பேத்தி முதல் கொண்டு அதில் போய் வந்து உட்கார்ந்து சாப்பிடக்கூடிய, அதில் இருக்கின்ற வருமானங்களை வாங்கக்கூடிய ஒரு தன்மைக்கு வந்து வலிமையான ஒரு மாசங்கள் என்று சொல்லக்கூடியது காலபுருஷனுடைய 5வது மாசம், காலபுருஷனுடைய 8வது மாசம். 8வது மாசத்திலிருந்து இருக்கின்ற ஒரு அற்புதமான கார்த்திகை சாதாரணமானதான். இந்த மாதத்தில் இப்ப நம்ம பேசிட்டு இருக்கிற மாசத்துல கார்த்திகை தீபம். கார்த்திகை தீபம் வந்து பிரபலியமாக கொண்டாடக்கூடிய ஒரு அமைப்பு கார்த்திகை மாசம். மாசி மாசம் சிறப்பான மாசம், ஸ்திர மாசங்கள். அப்ப சூரியனுடைய மாசம் ஒண்ணு, செவ்வாயோடைய மாசம் ஒண்ணு, சனியோடைய மாசம் ஒண்ணு. இவர்கள் வந்து என்ன சொன்னாங்கன்னா வந்து ஒரு வலிமையான சக்தியுடையவர்கள். சனியை சாதாரணமாக எடை போடக்கூடாது, செவ்வாயும் சாதாரணமாக எடை போடக்கூடாது, சூரியனையும் சாதாரணமாக எடை போடக்கூடாது. இந்த மாதங்கள் பிரகாசத்தை தரும், வெற்றியை தரும், பெரிய யோகத்தை தரும். அதனால் இந்த மாதங்களில் வாங்குங்கள். ஆனால் அதில் சொல்றதுக்கு பிறப்பு இந்த மாதங்களுக்கு எட்டாவது மாசமாக நம்மளுடைய பிறப்புக்கு வந்து இது வந்து அஷ்டமாதிபதி மாசமாக இருக்கக்கூடாது. அப்படி இருந்து விட்டால் கணவனுக்கு மாத்திக்கிடுங்க, இல்லை மனைவிக்கு மாத்திக்கிடுங்க. மாத்திட்டா கண்டிப்பாக சொத்து வாங்குவதனால் யோகமடைந்தவர்கள் நிறைய பேர், சொத்தை வாங்கி வீழ்ந்தவர்கள் நிறைய பேர் என்று சாஸ்திரம் சொல்லுகிறது. கவனமா இருக்கணும். வாங்குங்க, எல்லோரும் சொத்து வாங்கி நீடூடி வாழ்க வாழ வாழ்த்துக்கள் கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது சிப்பிப்பாறை ஜோதிடர் சாதிராகவன் ஜெய பாலாஜி. சுகமே சூழ்க, சுகமே சூழ்க, வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம், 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 வணக்கம்.